எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். பைசன் என்னோடய அஞ்சாவது படமாக ரிலீஸ் ஆகிருக்கு. பைசன் ரிலீஸ் ஆன நாள்லேருந்து மிகப்பெரிய ஒரு மக்கள் கொண்டாட்டத்தையும் வெற்றியும் அடைஞ்சிருக்கு. இந்த படம் எந்த நோக்கத்துக்காக எடுக்கப்பட்டமோ, இந்த படம் என்ன மாதிரியான அதிர்வலை உண்டாகும்னு நினச்சோமோ அது அப்படியே முழுமையாக செஞ்சிருக்கு அப்படிங்கிறப்ப சந்தோஷம். இங்கே திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி தேட்டர் விசிட்டுக்காக வந்திருக்கேன். எல்லோருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.
சார், இந்த ப- விமர்சனங்கள் படம் மா- மா-
இல்லை, நான்
எப்படி இருக்கு மக்களுடைய இப்ப இது எப்படி இருக்கு?
அதான் சொன்னேன்ல, மக்கள் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருக்காங்க. இப்போ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எதுக்காக அந்த படம் எடுத்தோமோ அது அதோட நோக்கத்தை நிறைவேற்றுற மாதிரி ஒரு பெரும் நம்பிக்கை கொடுக்குற மாதிரியான வெற்றியாக பைசன் திரைப்படத்துக்கு மக்கள் பெரிய ஆதரவு கொடுத்துருக்காங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. எப்போவுமே நான் சொல்லுவேன், என்னோடய படங்கள் மக்களுக்காக எடுக்கப்படுது. பைசனும் மக்களுக்காகவே எடுக்கப்பட்டுச்சு. ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்காகவும் எடுக்கப்பட்ட படம். அதை ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் அதை ஏற்றுக்கொண்டதும் அதை கொண்டாடுவதும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்.
சார், அடுத்த படம் என்ன அனௌன்ஸ் பண்ணிட்டு
Thank you. அடுத்து தனுஷ் சாரோட படம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
எந்த மாதிரி எந்த மாதிரி ஒரு சிம்பாலிக்கல்?
அது historical movie. Thank you, thank you.